الحمد لله رب العالمين نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாம் லுகர் தொழுகைக்கு பிறகிலான இந்த அமர்விலே தவ்ஹீத் கொள்கையின் வழக்கத்தை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். நாம் கடந்த நாட்களிலே இந்த ஏகத்துவ கொள்கை ஒவ்வொரு மனிதன் மீதும் அல்லாஹ் விதியாக்கிய கொள்கை என்பதையும், ஏகத்துவ கொள்கையின் சிறப்புகளை பற்றியும் அது எப்படியெல்லாம் நம்முடைய பாவங்களை அழிக்கிறது என்பதற்குரிய ஆதாரங்களை பற்றியும், அதுபோன்று ஏகத்துவ கொள்கையில் உண்மையாளனாக இருப்பவர்கள் கேள்வி கணக்கின்றி வேதனையின்றி சொர்க்கம் செல்வார்கள் என்பது தொடர்பாகவும், அதுபோன்று இணை வைப்பு கொள்கை நம்மிடம் வந்துவிடாமல் நாம் எச்சரிக்கையாக பயத்தோடு வாழ வேண்டும் என்பதற்குரிய ஆதாரங்களை பற்றியும் நாம் இதுவரை பார்த்திருக்கின்றோம். அடுத்த தலைப்பு என்னவென்று சொன்னால், பாபு துஆஇ இலா ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சாட்சி சொல்வதின் பக்கம் அழைப்பு விடுப்பது. ஒவ்வொரு மூமின் மீதும் அவன் எதை சத்தியம் என்று விளங்கியிருக்கின்றானோ அதன் பக்கம் மக்களை அழைப்பது மார்க்கம் நமக்கு கடமையாக்கியிருக்கின்றது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று நமக்கு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதுபோன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்கின்றான், வல்தக்கும் மின்கும் உம்மத்து யதுஊன இலல் கைர், உங்களில் ஒரு கூட்டம் நன்மையின் பக்கம் அழைப்பவர்களாகவும், வயமுரூன பில் மஅரூஃப் வயன்ஹவுன அனில் முன்கர், நன்மையான காரியங்களை எடுத்துச் சொல்லி தீமையான காரியங்களை விட்டும் தடுக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும். வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நன்மை ஏவி தீமையை தடுத்தல் என்பது வந்து நன்மை என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் கட்டளையிட்டிருக்கின்றானோ வழிகாட்டி இருக்கின்றானோ அந்த நன்மைகள். தீமை என்று சொன்னால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதையெல்லாம் எதையெல்லாம் விட்டு நம்மை தடுத்திருக்கின்றார்களோ அந்த தீமைகள், அதை விட்டும் நாம் மக்களை தடுக்க வேண்டும் நம்முடைய சக்திக்கு உட்பட்டு. நபி அண்ணா சொன்னாங்க, உங்களில் யார் ஒரு தீமையை காண்கிறாரோ அதை கையால் தடுக்கட்டும், அதற்கு அவருக்கு சக்தி இல்லை என்றால் தன்னுடைய நாவால் எடுத்து சொல்லி அவர் அதை என்ன செய்யட்டும், தடுக்கட்டும். அதற்கும் சக்தி இல்லை என்று சொன்னால் அந்த தீமையை உள்ளத்தால் வெறுத்து அவர் ஒதுங்கிவிடட்டும். இதுதான் இறை நம்பிக்கையின் கடைசி நிலை. வலைச வராதாலிக்க ஹப்பத்து ஹர்தலி மின் ஈமான். இதற்கு பின்னால் இறை நம்பிக்கையில வந்து கடுகளவு கூட இல்லை என்று அல் நம்முடைய மார்க்கம் நமக்கு தப்லீக் தப்லீக் என்று சொன்னால் நன்மை ஏவி தீமையை தடுப்பதை நமக்கு கடமையாக்கி இருக்கிறது. ஆனால் இந்த தப்லீக் என்ற எடுத்து சொல்லுதல் என்ற அந்த பணி முதன் முதலாக எதன் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மூமின் முதன் முதலாக அவன் ஒரு சத்தியத்தை விளங்கி கொண்ட பிறகு அவன் மக்களை அழைக்க வேண்டியது அவர்களை ஏகத்துவ கொள்கையின் பக்கம்தான் என்ன செய்ய வேண்டும், அழைக்க வேண்டும். இதைத்தான் திருமறை குர்ஆனும் நமக்கு சொல்லி காட்டுகிறது, நபிமொழிகளும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒருவன் ஏகத்துவத்தை விளங்காமல் அவனை தொழுகைக்கு அழைத்து எந்த ஒரு புண்ணியமும் கிடையாது. அல்லாஹ்க்கு இணை வைத்துக் கொண்டு ஒருவன் தொழுகிறான் வைத்துக் கொள்ளுங்கள், அந்த தொழுகை நன்மையாக மாறுமா என்றால் மாறாது. வலையின் அஷ்ரத்த ல யஹ்பத்தன்ன அமலுக், நபியை நீ அல்லாஹ்வுக்கு இணை வைத்தால் உம்முடைய நல்லறங்கள் எல்லாம் அழிந்து போய்விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அதுபோன்று மற்றொரு ஆயத்தில் நபிமார்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது வலவ் அஷ்ரகு லஹபித அன்ஹும் மா கானு யஅமலூன், அவர்கள் அல்லாஹ்விற்கு இணை வைத்தால் அவர்கள் செய்த அமல்கள் அனைத்தும் அவர்களை விட்டு மறைந்து போய்விடும். அப்போ ஒருவன் அல்லாஹ்விற்கு இணை வைத்துக் கொண்டு ஏகத்துவ கொள்கையை புரியாமல் அவன் எவ்வளவு தொழுதாலும், எவ்வளவு நோன்பு வைத்தாலும், எவ்வளவு தான தர்மங்கள் செய்தாலும் எல்லா எல்லா பாவம் எல்லா நல்லறங்களையும் இந்த இணை வைத்தல் என்ற தீமை என்ன செய்துவிடும், அழித்துவிடும். நாம் எப்படி ஒது செய்யாம எவ்வளவு அற்புதமா நாம இஹ்லாஸா தொழுதாலும், கிப்லா முன்னோக்கி தொழுதாலும், சரியான முறையில் தொழுதாலும் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? தொழுகைக்கு அடிப்படை ஒது. ஒது இல்லாவிட்டால் அந்த தொழுகை என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. அதுபோன்று ஒரு மூமின் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஏகத்துவ கலிமா தான். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். நபியே, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார். அப்ப தெரிந்த பிறகுதான் நாம் வந்து அமல் செய்ய வேண்டும். அப்ப தெரிந்த பிறகுதான் தெரிந்த பிறகு அமல் செய்தால்தான் அந்த நல்லறங்கள் நமக்கு நன்மையாக என்ன செய்யுமாறு. அப்ப இந்த அடிப்படையில வந்து இன்றைக்கு தப்லீக் ஜமாஅத்தில் இருக்கிறாங்க பாருங்க, இவர்கள்ட்ட வந்து ஏராளமான பிதஅத்துகள் நிறைந்து காணப்படுகிறது, இணை வைப்பு நம்பிக்கைகள் நிறைந்து காணப்படுகிறது. ஹஜ்ரஜ்னு என்ன செய்வாங்க, மேல் விசாரத்திலேயே சுத்தமல்லியிலேயே நம்ம கேள்விப்பட்டது, ஹஜ்ரஜியை கொண்டு வந்து ஒரு மேடைக்கு மேல உட்கார வச்சு அவர்கிட்ட முசாஃபா பண்ணணும். லட்சக்கணக்கான மக்கள் கூடி இருக்கிறாங்க, எல்லாரும் முசாஃபா பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்ப என்ன செய்யறது, மேடையிலிருந்து பெரிய கயிற்றை நாலு சைடு கட்டுங்க, அந்த கயிற்றுல போய் என்ன செய்யுங்க, அதை தொட்டுட்டு வந்து அவர்கிட்ட முசாஃபா செஞ்ச மாதிரி.
இந்த மாதிரி தனி மனிதர்களை ஒரு இறைவனுடைய அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவர்கிட்ட முசாஃபா செஞ்சா பாக்கியம், அவர் துவா செஞ்சா பாக்கியம், அவரை பார்த்தாலே பாக்கியம், இந்த மாதிரி இணை வைப்பு நம்பிக்கைகள் தப்லீக் ஜமாத்துல வந்து நிறைந்து காணப்படுகிறது. ஏராளமான பிதாத்துகள், பிதாத்துகளுடைய கூடாரமே என்னதுதான், தப்லீக் ஜமாத் தான். நல்ல தொழுவாங்க, நல்ல அகலாக்க பழகுவாங்க. அது யார்கிட்ட? தர்காவாதிகள்கிட்ட கட்டி பிடிப்பாங்க. நம்மள மாதிரி தௌஹீத்வாதிகளை பார்த்தா அவங்களுக்கு பயங்கரமான வெறுப்பும் ஒரு பயங்கரமான கோபமும் என்ன செய்ய ஏற்படும். அது என்ன காரணம்னு சொல்லி அல்லாஹ் ஆலம். ஆனால் அவங்கள்ட்ட ஏராளமான பிதாக்கள், கூட்டு துவாங்கிற பிதா, சாப்பிடும் போது என்ன செய்யணும், தலையை மறைக்கணும்பாங்க, ஜுப்பாவை தான் நபியுடைய சுன்னத்தான கோலம் என்பார்கள், தொப்பியை சுன்னத் என்பார்கள். ஒவ்வொன்றுக்கும் மார்க்கத்தில் இல்லாத புதிய புதிய துவாக்களை என்ன செய்வார்கள், ஓதுவார்கள். சாப்பிடும் போது மண்டியிட்டு தான் என்ன செய்ய வேண்டும், சாப்பிட வேண்டும் என்பார்கள். ஆறு நம்பர் இஸ்லாத்துல வந்து நமக்கு ஈமானின் கடமைகள், இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து சொல்லப்பட்டிருக்கு, ஈமானின் கடமைகள் ஆறு சொல்லப்பட்டிருக்கு. இவங்க அதையும் தாண்டி இவங்க ஒரு ஆறு நம்பர் என்ன செஞ்சிருப்பாங்க, உண்டாக்கி வைத்துக் கொண்டு இஸ்லாம் சொல்லக்கூடிய கடமைகள் அதையெல்லாம் விட்டுட்டு இவங்க சொல்லக்கூடிய ஆறு நம்பர் அடிப்படை தான் வாழ வேண்டும் என்று சொல்வார்கள். ஏராளமான பொய்யான சரித்திரங்களை அவர்கள் என்ன செய்வார்கள், மார்க்கம் என்ற பெயரில் சொல்வாங்க. ஒட்டு மொத்தத்தில் தப்லீக் ஜமாத்துக்கு தப்லீக் பண்ண வேண்டிய கடமை ஒவ்வொரு ஏகத்துவவாதியின் மீதும் என்ன செய்கிறது, இருக்கிறது. அதுல போய் நம்ம இணைந்து பணியாற்றணும் என்று சொன்னால் நம்முடைய அமல்கள் ஈமான் பறிபோகக்கூடிய ஒரு நிலைமை தான் தப்லீக் ஜமாத்தில் இருக்குது. சரி, இப்ப நம்ம முதன் முதலாக எதன் பக்கம் அழைக்க வேண்டும்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவின் பக்கம்தான், அதை விளங்கிக் கொள்வதின் பக்கம்தான் மக்களை அழைக்க வேண்டும். இதற்கு என்ன ஆதாரம்? குர்ஆன்ல ஏராளமான வசனங்கள் இருக்குது. அல்லாஹ் நாம் ஏற்கனவே இதுவரைக்கும் பார்த்த ஒவ்வொரு ஆதாரங்களுமே ஒவ்வொரு விஷயமுமே தவ்ஹீத் கொள்கை எவ்வளவு முக்கியம், அதன் பக்கம்தான் மக்களை அழைக்க வேண்டும் என்பதை நமக்கு எடுத்துரைக்கிறது. சூரத் யூசுஃப்ல வந்து நூத்தி எட்டாவது வசனத்தை அல்லாஹ் சொல்கின்றான், நபியே நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள், குல் ஹாதிஹி சபீலி, இதுதான் என்னுடைய பாதை. என்னுடைய பாதை என்றால் என்னுடைய கொள்கை, இஸ்லாமிய மார்க்கம். இந்த இதுதான் என்னுடைய கொள்கை. அதுஉ இலல்லாஹ், நான் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறேன், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். பொதுவாக வந்து அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பவனுக்கும் தன்னை நோக்கி அழைப்பவனுக்கும் வித்தியாசம் இருக்கு. தன்னை நோக்கி அழைப்பவன் என்றால் யார்? தன்னை நோக்கி அழைப்பவன் என்றால் யாருன்னு சொன்னோம்னா, அவனுடைய ஒரு கருத்தை அவன் எடுத்து வைப்பான். அவனுடைய கருத்து மறுக்கப்படும் பொழுது கோபப்படுவான். அவனுடைய கருத்தை யார் மறுக்கிறார்களோ அவர்களை வழிகேடர்கள் என்று சொல்வான். இவர்கள் தன் பக்கம் அழைப்பவர்கள். எப்படி தன் பக்கம் அழைக்கிறாங்க? அவன் என்ன கருத்தை சொல்கிறானோ அதை விட பெரிய பெரிய பாவங்களை அவன் கூட இருக்கிறவன் செய்வாங்க. இவர்கள் அதை கண்டிக்க மாட்டார்கள், தடுக்க மாட்டார்கள், எதுவுமே செய்ய மாட்டார்கள். ஆனால் இவனுடைய சுய கருத்துக்கு மாற்றமா யாராவது சொல்லிட்டாங்க வச்சுக்கிறோங்க, அது வந்து வழிகேடன், அவன் வந்து அப்படி அப்படின்னு என்ன செய்வாங்க, பயங்கரமாக அதை வந்து தன்னுடைய கருத்து மறுக்கப்படும் போது கோபப்படுவார்கள். அப்ப இவர்கள் தன் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள். ஒரு முஸ்லீம் அப்படி இருக்கக்கூடாது, அல்லாவின் பக்கம் அழைக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். எதுவெல்லாம் தீமையோ அதை அவன் மார்க்க அடிப்படை தீமைன்னு சொல்லப்பட்டிருக்கோ, சின்ன தீமை என்றால் அதற்கு தகுந்த மாதிரி எச்சரிக்கை செய்ய வேண்டும், பெரிய பாவம் என்றால் அதற்கு தகுந்த மாதிரி எச்சரிக்கை செய்ய வேண்டும், கையால் தடுக்க முடியவில்லை என்றால் நாவால் எடுத்து சொல்ல வேண்டும், அதற்கும் சக்தி இல்லை என்றால் உள்ளத்தால் என்ன செய்ய வேண்டும், வெறுத்து ஒதுங்க வேண்டும். அந்த கேட்டகரி இஸ்லாம் என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அல்லாஹ் சொல்ல சொல்கின்றான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், அதுஉ இலல்லாஹ், நான் அல்லாஹ்வின் பக்கம் என்ன செய்கின்றேன், அழைக்கின்றேன். ஒருவன் அல்லாஹ்வுக்காக மற்றவர்களை அழைக்கிறான் என்று சொன்னார், அவன் முதன் முதலாக சொல்ல வேண்டியதுதான் ஏகத்துவ கொள்கையை தான். ஏன்னா இந்த வசனத்துடைய இறுதி அதுதான் சொல்லி காட்டுகிறது. அலா பசீரத்தின் அனவ மணி தபன், நானும் என்னை பின்பற்றக்கூடியவர்களும் தெளிவான சிந்தனையின் மீது இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான நாம் ஒரு கருத்தின் பக்கம் மக்கள் அழைக்கிறோம் வச்சுக்கிடுங்க, அது பற்றிய ஒன்றை நாம் கற்றுக்கொண்ட பிறகுதான் அழைக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னா என்ன ஆகும், நாம வந்து வழிகேட்டுக்கு முன்னாடி வாய் புத்தி நிற்க வேண்டிய நிலைமை என்ன செஞ்சிடும், ஏற்பட்டு விடும். ஆர்வ கோளாறுல என்ன செய்வாங்க சில சகோதரர்கள், நான் போய் என்ன செய்ய போறேன், கேள்வி கேட்க போறேன்னு சொல்லி தாகூத்துகள்கிட்ட போய் கேள்வி கேட்க போவாங்க. தாகூத்துகள்னா யாரு? இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய கொள்கையின் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள். அவங்கள்ட்ட போய் கேள்வி கேட்டா அவன் நாலு வசத்தை அரபியில சொன்னவொன்னே, நாலு விஷயம் சொன்னவொன்னே இவங்களுக்கு தெரியாது, என்ன செய்வாங்க, பேக் அடிச்சு திரும்பி வந்துடுவாங்க. அப்ப தாகூத்துகளை வந்து எந்த இடத்துல எந்த விதத்துல எப்படி சந்திக்கணுமோ அப்படின்னா சந்திக்கணும். சும்மா சும்மா போய் சந்திச்சோன்னு வச்சுக்கிடுங்க, நமக்கு நாமே இழிவுபடுத்தக்கூடிய நிலைமை என்ன செஞ்சு உண்டாயிரும். அப்ப நபிகள் நாயகம் அல்லாஹ் சொல்றது அலா பசீரத்தின் அனவு மணி தபன், நானும் என்னை பின்பற்றக்கூடியவர்களும் தெளிவான சிந்தனையின் மீது இருக்கிறோம். அழைப்பு விடுவதற்கு முன்பாக அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தொழுகையை பற்றி நாம் அழைக்கப் போகிறோமா, தொழுகையுடைய சட்டங்களை நாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். நோன்பை பற்றி சொல்ல போகிறோமா, நோன்புடைய சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். எதை நாம நல்லா தெரிஞ்சிருக்கிறோமோ அதன் பக்கம் என்ன செய்யணும், மக்களை அழைக்க வேண்டும். அப்போ நானும் என்னை பின்பற்றக்கூடியவன் நபிகள் நாயகம் மட்டும் கிடையாது, நபிகள் நாயகத்தை பின்பற்றிய சஹாபாக்களும் எப்படி இருந்தார்கள், தெளிவான ஒரு சிந்தனை. அவர்கள் எந்த ஏகத்துவ கொள்கையின் பக்கம் சொல்கிறார்களோ, எதை எந்த மார்க்கத்தை எடுத்துரைக்கிறார்களோ அதை பற்றிய ஞானம் அறிவு உடைய மக்களாக என்ன செய்தார்கள், இருந்தார்கள். வசுப்ஹானல்லாஹி வமா அன மினல் முஷ்ரிகீன், நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் தூயவன், நான் இணை வைப்பாளர்களில் ஒருவனாக இல்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்க மக்களை அழைக்க சொல்கின்றான்.
அழைக்க சொல்லும் பொழுது அந்த வசனத்தை அல்லாஹ் எப்படி முடிக்கின்றான்? நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்க, சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன், வமா அன மினல் முஷ்ரிகீன், நான் இணை வைப்பாளர்களில் ஒருவனாக இல்லை என்று நீங்கள் என்ன செய்யுங்கள், சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்ல சொல்கின்றான். அப்ப முதன் முதலாக நாம மக்களை அழைக்க வேண்டிய விஷயம் இதுதான். ஏகத்துவ கொள்கையின் பக்கம்தான் மக்களை அழைக்க வேண்டும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. சஹீஹுல் புகாரியில வந்து ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது செய்தியாக, சஹீஹ் முஸ்லிம்ல இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை யமன் தேசத்துக்கு அனுப்புகின்றார்கள். அனுப்பும் பொழுது அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரை சொல்கின்றார்கள். இன்னக தகுதி கௌமமின் அஹ்லில் கிதாப், நீங்கள் வந்து வேதம் வழங்கப்பட்ட ஒரு கூட்டத்தாரிடம் நீங்கள் செல்கிறீர்கள். மக்கா முஷ்ரிகீன்களுக்கும் யூத கிறிஸ்தவர்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. யூத கிறிஸ்தவர்கள்ட்ட கொஞ்சம் வேதம் இருக்கிறது, அது பற்றி ஞானம் இருக்கிறது. அப்ப அவர்கள்ட்ட போகும் பொழுது அவங்களுடைய சூழல் என்ன, அவங்க எந்த மாதிரி ஒரு எப்படி அவர்களுக்கு நம்ம தாவாவை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதையெல்லாம் கவனிக்க வேண்டும். அதை நபியா சொல்றாங்க, நீங்க வந்து வேதக்கார மக்கள்கிட்ட நீங்க போறீங்க, ஃபல்யகுன் அவ்வலமா ததுஊஹும் இலைஹி ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நீங்கள் அவர்களை முதல் முதலாக எதன் பக்கம் அழைக்க வேண்டும் என்று சொன்னால் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று ஷஹாதா. ஷஹாதா என்ன அர்த்தம்? சாட்சி சொல்லுதல். சாட்சி சொல்லுதல் என்று சொன்னால் தெளிவாக அதை விளங்கிக் கொள்வதின் பக்கம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அழைக்க வேண்டும். சாட்சி ஷஹாதா என்ற வார்த்தைக்கு ஒன்றை சந்தேகம் இல்லாமல் விளங்கி அதை நாம் வாயால் மொழிவதற்கு பேர் தான் சாட்சி சொல்லுதல். அப்போ முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை யமன் தேசத்துக்கு அனுப்பும் போது நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சாட்சி சொல்வதின் பக்கம்தான் அழைக்க வேண்டும் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, முதலாவதாக அழைக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொன்னோம்னா முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதை பத்தி நல்லா என்ன செஞ்சிருக்கிறாங்க, தெளிவாக விளங்கி இருக்கின்றார்கள். அடுத்த நபி சஹீஹுல் புகாரில வந்து இதே ஹதீஸ் ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டாவது அறிவிப்பில் எப்படி வருதுன்னா, நீங்கள் முதன் முதலாக அவர்களை அழைக்க வேண்டும் இலா ஐ வஹீதுல்லாஹ, அவர்கள் அல்லாஹ்வை ஏகத்துவப்படுத்துவதின் பக்கம், தவ்ஹீத் கொள்கையின் பக்கம் என்ன செய்ய வேண்டும், அவர்களை நீங்கள் அழைக்க வேண்டும் அப்படின்னு நபி அண்ணா சொல்றாங்க. அடுத்து சொன்னாங்க, ஃபைனுஹும் அதாஊக லிதாலிக, இதற்கு அவர்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டு விட்டார். அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள், அல்லாஹ்வுக்கு வந்து இணை வைக்க கூடாது, எல்லா வணக்கங்களையும் அல்லாஹ் ஒருவனுக்கு தான் செய்ய வேண்டும் என்ற அந்த ஏகத்துவ கொள்கையை அவர்கள் விளங்கிவிட்டால் நீங்க ஃபஅலிமுஹும் அன்னல்லாஹ் இஃப்தரத அலைஹிம் ஹம்ஸ ஸலவாத்தின் ஃபீ குல்லி யௌமின் வ லைலா, ஒவ்வொரு பகலிலும் இரவிலும் அல்லாஹ் ஐந்து நேர தொழுகைகளை கடமையாக்கி இருக்கின்றான் என்பதை நீங்கள் அவங்களுக்கு என்ன செய்யுங்க, கற்றுக் கொடுங்கள்.
ஃபைனும் அத்தாவுக்க லிதாலிக்க, இதற்கும் அவர்கள் உமக்கு கட்டுப்பட்டு விட்டார். அடுத்த ஸ்டெப் என்ன? ஃபஅலிம்ஹும் அன்னல்லாஹ இஃப்தரத அலைஹிம் ஸதகத்தன், அல்லாஹ் அவர்கள் மீது தர்மத்தை ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கின்றான். தூஹது மின் அக்னியாயிஹிம் துரத்து அலா ஃபுகராயிஹிம், அந்த ஜக்காத் என்பது செல்வந்தர்களிடமிருந்து வாங்கப்பட்டு ஏழைகளுக்கு என்ன செய்யப்படும், திருப்பி கொடுக்கப்படும் அப்படின்னு செய்றாங்க. ஜக்காத்தை நீங்க என்ன செய்யுங்க, அவங்களுக்கு அடுத்து சொல்லுங்க. ஃபைனும் அத்தாவுக்க லிதாலிக்க, இதற்கும் அவர்கள் உமக்கு கட்டுப்பட்டு விட்டால் ஃபையாக்க வ கராயிம அம்பாலியும், ஜக்காத்தை வசூல் பண்ணும்போது அவர்களுக்கென்று ஆட்டுக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டியிருக்கும், மாட்டுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும், ஒட்டகத்துக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். அவர்களுக்கென்று பிடித்த ஆடுகள் ஒரு சில ஆடுகள் இருக்கும், அவர்களுக்கென்று பிடித்த மாடுகள் ஒரு சில மாடுகள் இருக்கும், அவங்களுக்கென்று பிடிச்ச ஒட்டகங்கள் ஒரு சில ஒட்டகங்கள் இருக்கும். ஜக்காத்துக்கு வந்து இத்தனை ஒட்டகத்துக்கு இத்தனை ஒட்டகம் ஜக்காத்துனா அவன் தரக்கூடிய ஒட்டகத்தை வாங்கிட்டு வந்துடணும். அவர் தனக்கு எதை பிடித்ததாக வைத்திருப்பானோ அந்த செல்வத்தை போய் பறிக்க கூடாது. நபி என்ன சொல்றாங்க, ஜக்காத்தாக நாம் வாங்குவதாக இருந்தாலும் ஃபையாக்க கராயிம அம்பாலிஹிம், அவருடைய செல்வங்களில் அவர்கள் எதை விருப்பத்திற்குரியவையாக தங்களுடைய கண்ணியத்திற்குரியவையாக வைத்திருக்கின்றார்களோ அதை நீங்கள் வலுக்கட்டாயம் என்ன செய்யக்கூடாது, பிடுங்கக்கூடாது. ஜக்காத்து வாங்கி யாருக்கு கொடுக்க போறாங்க? ஏழைக்கு தான் கொடுக்க போறாங்க. ஏழைக்கு கொடுக்கறதா இருந்தா கூட அவனுக்குரிய ஒரு ஒட்டகம், ஆடு, மாடு, ஒட்டகத்துல வந்து அவனுக்கு எது ரொம்ப பிடித்தமானதா இருக்குதோ அதை போய் இதை தான் ஜக்காத்தா தரணும்னு செய்யக்கூடாது, பிடுங்கக்கூடாது. அப்படி நீங்கள் செய்தால் அவனுக்கு செய்யக்கூடிய அநியாயம். வத்தகி தாவத்தல் மலலூம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனையை நீங்க அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபைன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப், அதற்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில எந்த விதமான திரையும் கிடையாது. ஒருவன் அநியாயமாக பாதிக்கப்பட்டான்னு சொன்னோம்னா அவன் அல்லாஹ்வுக்கு கையேந்தி தான் வச்சுக்கிடுங்க. நாம அவனுக்கு செய்த அநியாயம் இறைவனிடமும் உண்மையான அது அநியாயமாக இருந்தார். ஏன்னு சொன்னோம்னா சில நேரங்கள்ல மனிதன் வந்து நியாயத்தை கூட அநியாயம் நினைப்பான். அது அல்லாஹ் அந்த துவா என்ன செய்யப்படாது, ஒப்புக்கொள்ளப்படாது. நாம ஒருவருக்கு அநியாயம் செய்து இறைவன் அதை அநியாயமாக இறைவன் கருதினால் அந்த பாதிக்கப்பட்டவனுடைய துவாவை அல்லாஹ் என்ன செய்வான், ஏற்றுக்கொள்வான். அதற்கும் அல்லாஹ்வுக்கு மத்தியில் எந்த விதமான திரையும் கிடையாதுன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அறிவுரை சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப இந்த ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவன் ஏகத்துவ பணியை செய்யும் போது, தப்லீக் பணியை செய்யும் போது முதன் முதலாக எதன் பக்கம் அழைக்க வேண்டும், ஏகத்துவ கொள்கையின் பக்கம்தான் அழைக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறாங்க. அதுபோன்று சஹீஹுல் புகாரியில ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது செய்தியாகவும் சஹீஹ் முஸ்லிம் நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பதா எண்பதாவது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஹைபர் யுத்தத்துக்காக கிளம்பும் பொழுது அவங்க சொல்றாங்க, ஒரு நாளைக்கு ஹைபர் யுத்தத்துக்கு கிளம்புறாங்கன்னா, படை கிளம்ப போகுதுன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்றாங்க, லஊத்தியன்ன ராயத்த ரஜுலன், நான் வந்து நாளைக்கு இஸ்லாமிய படையுடைய கொடியை ஒரு மனிதர் கையில் கொடுப்பேன். அந்த மனிதர் எப்படிப்பட்டவர்? யுஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, அவர் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கின்றார். வ யுஹிப்புல்லாஹு ரசூலுஹு, அல்லாஹ் அவனுடைய தூதரும் அவரை நேசிக்கின்றார்கள் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முன்னறிவிப்பு செய்றாங்க. யஃப்தஹில்லாஹு அலா யதைஹி, அல்லாஹ் என்ன செய்வான், அவருடைய கையில் தான் வெற்றியை கொடுப்பான். இல்ல மறைமுகமா என்ன வந்துருது, ஹைபர் யுத்தம் முஸ்லிம்களுக்கு கண்டிப்பா என்ன செய்யும், வெற்றியாக அமையும் என்கின்ற முன்னறிவிப்பையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கின்றார்கள். அப்போ மக்கள்லாம் சஹாபாக்கள்லாம் என்ன செய்றாங்க, அன்றைய இரவு பொழுதை ஒவ்வொரு நபி தோழருமே நாளைய தினம் அந்த கொடி தனக்கு கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆசையில அந்த சிந்தனையில என்ன செய்றாங்க, இரவு பொழுதை கழிக்க கழிக்கின்றார்கள். சுபு நேரம் ஆனவுடனே நபியை எல்லோருமே கதவ் அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லுஹும் யர்ஜு ஐயோத்தாஹ, அந்த கொடி தனக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களாக எல்லா சஹாபாக்களும் என்ன செஞ்சிடறாங்க, வந்துடுறாங்க. பள்ளிவாசல் இருந்த அனைவருமே அந்த கொடி நம்முடைய கையில தரப்பட வேண்டும். என்ன காரணம்? கொடி தலைவராகணுங்கிற ஆசை கிடையாது. நபி நாயகம் சொன்ன ஒரு வார்த்தை, என்ன வார்த்தை? அவர் அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய தூதர் நேசிக்கின்றார், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவரை நேசிக்கின்றார். அப்ப அந்த கொடி நம்ம கையில கிடைச்சிட்டா அது வந்து நாம அல்லாஹ்வை நேசிக்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோம், உண்மையான ஈமானுக்கு அது என்ன செஞ்சிடும், சான்றாகிவிடும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க, நான் என்னுடைய வாழ்நாளில் அன்றைய தினம் தவிர வேற எந்த நேரத்திலையும் நான் பதவிக்கு ஆசைப்பட்டதே கிடையாது. இந்த இடத்துல ஏன் அவங்க அந்த பொறுப்புக்கு ஆசைப்பட்டாங்கன்னா, அந்த கொடி அவங்க கையில கிடைக்கும் பொழுது அவங்க அல்லாஹ்வையும் தூதரை நேசிக்கிறாங்க, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய உண்மையான ஈமான் என்பதற்கு சான்றாகிவிடும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவரை நேசிக்கிறார்கள் என்பதற்கும் அது ஒரு சான்றாகிவிடும். அப்ப எல்லா சஹாபாக்களும் தனக்கு அது கொடுக்கப்படும் நினைச்சாங்க, ஆசைப்பட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா அங்க ஒரு சஹாபி வரல. யாரு வரல? இதுதான் விதிங்கிறது. ஒரு சஹாபி அங்க வரல. அவங்க யாருன்னா அலி இப்னு அபி தாலிப். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்யல, வரல. அப்ப நபி அல்லாஹ் கேட்கிறாங்க, ஐன அலி இப்னு அபி தாலிப், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கேன்னு கேட்டவுடனே அவங்க பதில் சொல்லப்படுது, ஹுவ யஷ்தகி ஐனைஹி, அவருடைய ரெண்டு கண்களும் கடுமையான வேதனையால் பாதிக்கப்பட்டு நோயுற்று இருக்கிறார், கண் நோய் அவருக்கு ஏற்பட்டிருக்குது. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்கன்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹு பக்கம் ஒருவரை அனுப்பி அவங்க அழைத்து வரப்படுகிறார்கள். அழைத்து வரப்பட்டவுடனே நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரண்டு கண்களிலும் அவர்கள் உமிழ்ந்து அவர்களுக்காக துவா செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அற்புதத்தால் ஃபபரக அல்லம் யகுன் பிஹி வஜ்ஹும், அவங்களுக்கு எந்த விதமான நோய் வேதனையும் இல்லாமல் அந்த வினாடி என்ன செஞ்சிடறாங்க, கண் நோய் வந்து நீங்கி விடுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒன்றை கிடைக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அது வந்து நமக்கு நோயுற்று இருந்தாலும் அல்லாஹ்வுடைய விதிப்படி நமக்கு அது கிடைச்சுதான் தீரும். விதி என்பது அல்லாஹ் யாருக்கு விதித்திருக்கிறானோ அவரை போய் அடையும் என்பதற்கு இது ஒரு சான்றான செய்தி இருக்குது. அப்போ அவங்களுக்கு நோய் இல்லாமல் ஆன பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கையில் என்ன செய்றாங்க, கொடியை கொடுத்துட்டு அவங்க சொல்லக்கூடிய உபதேசம் தான் முக்கியமான உபதேசம். நபிகள் நாயகம் சொன்னாங்க, உன்ஃபுத் அலா ரிஸ்லிக், நீங்க நிதானமாக என்ன செய்யுங்கள், செல்லுங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ரொம்ப ரொம்ப நிதானமாக கவனமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஹத்தா நஸல பி சாஹத்தியும், நீங்க அந்த யூதர்களுடைய முற்றத்துல போய் நாட்டுல போய் நீ இறங்குன உடனே சும்மா உதுவுஹும் இலல் இஸ்லாம், நீங்கள் அவர்களை முதன் முதலாக இஸ்லாத்தின் பக்கம் தான் அழைக்க வேண்டும். போன உடனே போர் செஞ்சிடக்கூடாது. முதல்ல அவங்கள ஏகத்துவ கலிமாவின் பக்கம், இஸ்லாத்தின் பக்கம், ஏகத்துவ கொள்கையின் பக்கம் நீங்கள் அழைக்க வேண்டும். வ அஹ்பிர்ஹும், நீங்கள் அவருக்கு எடுத்து அவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். பிமா யஜிபு அலைஹிம் மின் ஹக்கில்லாஹி தஆலா ஃபீஹி, ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை, கட்டாய கடமை என்ன என்பதை நீங்கள் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எடுத்து சொல்ல நம்ம கடமை. அவங்க ஏற்றுக்கொள்வாங்களா இல்லையாங்கிறது அது யாருடைய கையில் இருக்குது? அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. ஏகத்துவ கொள்கையை நாம எடுத்து சொல்ல வேண்டும். அதான் நபிகள் நாயகம் சொல்றாங்க அலி ரலியல்லாஹு அவங்க அன்ஹு அவங்களுக்கு, ஃபவல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக, லஐ யஹ்தி அல்லாஹு பிக ரஜுலன் வாஹிதன், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் உன் மூலம் நேர்வழி காட்டுவது. லட்சம் பேருக்கு சொல்றோம், லட்சம் பேருமே வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் உன் மூலம் நேர்வழி காட்டுவது ஹைருல் லக மின் ஹும்ருன் நஅம், சிகப்பு ஒட்டகங்கள் உனக்கு கிடைப்பதை விட சிறந்ததாகும். அப்ப அது அன்றைக்கு அரபுகள் மத்தியில வந்து சிறந்த செல்வமாக என்ன செய்யப்பட்டது, கருதப்பட்டது. அப்ப நாம தாவாவில் எதை பார்க்க வேண்டும்? ஏகத்துவ கொள்கையின் பக்கம் தான் முதல்ல அவங்க அழைக்க வேண்டும். நம்ம அழைத்தவுடனே எல்லாரும் வந்துடணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒரு அழைப்பாளர் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோம்னா நம்ம அல்லாஹ்வுக்காக அழைக்கக்கூடியவங்கள மாற முடியாது. நாம் அழைக்கும் பொழுது என்ன எண்ணம்? ரெண்டு நோக்கம். ஒன்று, நாம் அவங்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லும் போது நாளைக்கு அல்லாஹ் கிட்ட நாம தப்பிச்சுக்கலாம். நாளைக்கு அல்லாஹ்ட்ட வந்து என்ன செய்வாங்க, நம்மோடு வாழ்ந்த மக்கள் எல்லாம் அல்லாஹ் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இறைவா இவன் வந்து என்னோடு வாழ்ந்தான், என்னுடைய சொந்தக்காரனாக இருந்தான், என்னுடைய உறவினராக இருந்தான், அவன் வந்து என்ன செய்யவில்லை, எனக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லவில்லை. இப்ப நாம தப்பிச்சிடலாம். எப்படி தப்பிச்சிடலாம்? ஒரு பெரிய எல்லாரும் சேர்ந்து இவ்வளவு பெரிய பள்ளியை உண்டாக்கி பல வருஷமா நம்ம எல்லாரும் பல்வேறு பிரச்சாரங்களை வச்சு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாம் எல்லாருக்கும் தெரியத்தான் செய்யும். நம்ம சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எல்லாருக்கும் என்ன செய்யும், எல்லாம் இந்த மாதிரி பள்ளி ஒரு இவ்வளவு மக்கள் சேர்ந்து ஒரு பள்ளியை உண்டாக்கி பிரச்சாரம் பண்றாங்க. அப்ப நாம அல்லாஹ்கிட்ட தப்பிச்சிடலாம். இறைவா இந்த கொள்கையை சொல்றதுக்கு நாங்க என்ன செஞ்சோம், ஒரு ஆலயத்தை உண்டாக்கணும், அதுல பிரச்சாரங்களை வச்சோம், நாங்க எல்லாருமே அதுல பங்கெடுத்தோம், நாங்க வந்து மக்களுக்கு சொன்னோம், இவங்க வந்து என்ன செய்யறாங்க, பொய்யான கம்ப்ளைண்ட் வந்து என்ன செய்யறாங்க சொல்றாங்க, தப்பிச்சிடலாம். தெரிந்து கொண்டு எதுவுமே செய்யாம இருந்தோம்னு வச்சுக்கிடுங்க, நாம வந்து அல்லாஹ்கிட்ட என்ன செய்ய முடியாது, பதில் சொல்ல முடியாது. அப்ப நாம எடுத்து சொல்வதுடைய நோக்கம் என்ன? நாம நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு, அல்லாஹ் நம்ம காப்பாற்றிக் கொள்வதற்கு. ரெண்டாவது விஷயம் என்ன, அவர்கள் நேர்வழி பெற்றால் அது நமக்கு என்ன செய்யும், நன்மையா வந்து சேரும். அப்ப நாம எல்லோரும் மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கவும் முடியாது. எதிர்பார் அதாவது கண்டிப்பாக மாறித்தான் ஆகணும் என்ன செய்ய முடியாது, நம்ம நினைக்க முடியாது. ஆசைப்படலாம், ஆனா எல்லாரும் மாறணும் அப்படின்னு செய்ய எதிர்பார்க்க முடியாது.
அப்ப நபிகள் நாயகம் தெளிவா சொல்லிட்டாங்க, உன் மூலம் அல்லாஹ் ஒருத்தனுக்கு நேர்வழி காட்டினா கூட அது உனக்கு என்னதுதான், சிறந்ததுதான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏகத்துவ கொள்கையை நாம எடுத்து சொல்வதுடைய முக்கியத்துவத்தை நமக்கு என்ன செய்றாங்க, எடுத்து எடுத்துரைக்கின்றார்கள். அப்ப நாம முதன் முதலாக நாம எந்த கொள்கையை நாம சத்தியம் என்று விளங்கி இருக்கிறோமோ அந்த கொள்கையை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக நாம் என்ன செய்யணும் ஆக வேண்டும். எடுத்து சொல்ல என்ன, நாம எல்லாருமே பயான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பயான் பண்ண தெரிஞ்சவங்க என்ன செய்வாங்க, பயான் பண்ணுவாங்க. ஒரு பிட் நோட்டீஸ் கொண்டு போய் கொடுத்தா கூட எடுத்து சொல்றதுதான். சத்தியத்தை ஒரு புக்கா எடுத்து ஒரு நோட்டீஸா எடுத்து எடுத்து சொல்றதுதான். ஒரு புக்கை வச்சு கொண்டு கொண்டு போய் கொடுத்தா கூட எடுத்து சொல்றதுதான். ஒரு கேசட்டை ஒரு சீடியை கொண்டு போய் கொடுத்தா எடுத்து சொல்றதுதான். எந்த விதத்திலும் நாம வந்து மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்கு பெரிய பேச்சாளராக இருக்க வேண்டும் அப்படின்னு அவசியம் இல்லை. நமக்கு வந்து ஒரு விஷயம் சத்தியம் தெரியுது, எடுத்து சொல்ல நமக்கு புரியல, யாரு தெளிவா எடுத்து சொல்றாங்களோ அந்த கருத்தை கொண்டு போய் நம்ம அவங்கள்ட்ட சேர்த்தா போதும், நம்ம கடமை என்ன செஞ்சிடும், முடிஞ்சு விடும். அவங்க அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்காமல் இருப்பதும் உள்ளத்துல கொண்டு போய் சேர்க்கிறது யாருடைய அதிகாரத்துல உள்ளது, அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல உள்ளது. அப்ப நாம அந்த தாவாக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தாவாக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய சமுதாயத்தை நாமளே என்ன செய்ய முடியாது, ஈமானோட இருக்க முடியாது. அப்ப நம்ம ஏகத்துவ கொள்கை ஒன்றை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம ஏகத்துவ கொள்கை சத்தியம் சரின்னு விளங்கிட்டோம். இதுல நாம சரியாக இருக்க வேண்டும் என்றால் இதை நீங்கள் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தால் மட்டும்தான் இருக்க முடியும். எடுத்து சொல்லக்கூடியவங்களா இருந்தா மட்டும்தான் எதெல்லாம் குஃபுரோ அதை விட்டும் தடுக்கக்கூடிய பணியை செய்யணும். எடுத்து சொல்லக்கூடிய பணியை இருக்கணும். நான் விளங்கிட்டேன், நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்தோம்னா நாம வழிகேட்டில் போய் விழுவதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அது நபிகள் நாயகம் சொல்ற அல்லாஹ் சொல்லியிருந்தான், வல் மூமினூன வல் மூமினாத்து பஅதுஹும் அவ்லியாஉ பஅதி. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் ஒருவர் மற்றவருக்கு பாதுகாவலர்கள். பாதுகாவலர் நன்மை ஏவாங்க, தீமையை தடுப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால வந்து இந்த சத்திய கொள்கையை நாம ஒரு பள்ளிவாசலை உண்டாக்கிட்டோம், அதோட முடிஞ்சிடக்கூடாது. அடுத்த ஜெனரேஷன், அடுத்தடுத்த ஜெனரேஷன் வரும்போது இங்க ஏகத்துவம் என்ன செய்யணும், ஒழிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். எனக்கு தெரிந்து தௌஹீதுக்காக உண்டாக்கப்பட்ட சில பள்ளிகள் வழிகட்ட கொள்கைகள் நோக்கி சாஞ்சிருக்கு. ஜமாத் இஸ்லாமி மற்ற மற்ற அவங்கெல்லாம் அங்க போய் என்ன சொல்லுவாங்க, தௌ உண்டாக்குனவங்க ஏகத்துவவாதிகள். அவங்க ஒரு பத்து பேர் மௌத்தா போனது அவங்க பிள்ளைங்க வந்துட்டாங்க. அவங்க பிள்ளைங்க வந்தவங்க அவங்களுக்கு வந்து ஜமாத் இஸ்லாமி கொள்கையில வந்து ஈடுபாடு. ஜமாத் இஸ்லாமி என்ன, ஜமாத் இஸ்லாமியோட நீங்க பத்து வருஷம் பழகினாலும் தௌஹீதுடைய முக்கியத்துவத்தை விளங்க முடியாது. ஒரு ஏகத்துவ பள்ளிவாசலுக்கு நீங்க ஒரு அஞ்சு ஜும்மாக்கு ஒரு பத்து ஜும்மாக்கு வந்தா கூட தௌஹீதுடைய முக்கியத்துவத்தை நீங்க விளங்கிடலாம். ஒரு ஜமாத்தே இஸ்லாமிய கொள்கைகள் இருக்கிறான்னு வச்சுக்கிடுங்க, அவர்கிட்ட போய் நீங்க ஒரு பத்து வருஷத்துக்கு கூட பழகினாலும் சரி, அவங்க தாவாக்கள்ல அவங்களோட உள்ள விஷயங்கள்ல ஷிர்க் எவ்வளவு டேஞ்சர், இணை வைப்பு எவ்வளவு, அது புரிய முடியாது. ஆனா இணை வைப்பை நீங்க ரொம்ப ஈஸியாக அங்கீகரிப்பதற்கு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஜமாஅத்தை இஸ்லாமி மக்களோட பழகுனா அவங்கள்ட்ட இருந்து இணை வைப்புலாம் நமக்கு ஒரு பொருசா கிடையாது. கோயிலில் போய் என்ன செய்வாங்க, கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வாங்க, மற்ற மற்ற விஷயங்கள்ல வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மனநிலையை உண்டாக்கி விட்டுருவாங்க. அப்ப இன்றைக்கு ஒரு சில பள்ளிகள் அப்படி வழிகேட்டுக்கெல்லாம் போயிருக்கு. அப்ப நாம பள்ளியை உண்டாக்கணும்னு நோக்கம் கிடையாது. இந்த கொள்கையை அடுத்த ஜெனரேஷனை கொண்டு போறதுக்கு நம்ம எல்லாரும் ஒருங்கிணைந்து என்ன செய்ய வேண்டும், பாடுபட வேண்டும். அந்த கொள்கையில உறுதியாக இருக்க வேண்டும். அதற்காக தாவா செய்ய வேண்டும். பெண்கள்ட்ட அதிகமான இந்த கொள்கையுடைய விழிப்புணர்வை உண்டாக்கணும், குழந்தைகள்கிட்ட உண்டாக்கணும். அப்படி செய்யும் பொழுதுதான் கியாமத்து நாள் வரைக்கும் உண்டாக்கப்பட்ட நோக்கத்துக்கு இந்த பள்ளி என்ன செய்யும், இயங்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நோக்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.